ஹாய் உறவுகளே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ வந்து டிசம்பர் டுவெண்ட்டி செவன்த் இன்றைக்கி என்னுடைய பர்த்டே அன்றைக்கி எடுத்த வீடியோங்க. என்னால் வாய்ஸ் கொடுத்து அப்லோட் பண்ணவே முடியலைங்க. ஏன்னா ஒரு வாரமாக பயங்கர ஃபீவருங்க, வைரஸ் ஃபீவர்னு வேறு சொல்லிட்டாங்க. ட்ரிப்பு வேறு ஏற்றிட்டு என்னால் வாய்ஸே கொடுக்க முடியலைங்க. சரி, இன்றைக்கி கொஞ்சம் வாய்ஸ் பரவாயில்ல, நம்ம உறவுகள்லாம் வீடியோ காணோம் அப்படின்னு எதிர்பார்த்துட்ருப்பாங்க. அந்த உறவுகளுக்காக நம்ம இன்றைக்கி வாய்ஸ் கொடுத்து வீடியோவை அப்லோட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாய்ஸ் கொடுத்துட்ருக்கேங்க. என்னுடைய பர்த்டே அன்றைக்கி நான் என்னுடைய டே எப்படியெல்லாம் போணுச்சு அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோவில் போகலாம். அதாவது நாங்கள் பிளான் பண்ணினதே வேறங்க. முத்துமலை murugan கோயில் போயிட்டு வரலாம்னு நினச்சோம். ஆனால் அன்னைக்குங்க இந்த கார்பெண்டர்லாம் நம்ம வீட்டுக்கு வந்து வேலை செஞ்சாங்க இல்லைங்களா, அவங்க கூப்பிடும் போதெல்லாம் வரமாட்டாங்கங்க. நம்ம எங்கேயாவது வெளியில் வேலைக்கு வேலை விஷயமா போவோம், அப்போ தாங்க வந்து வீட்டில் வே நாங்கள் வேலை ஆரம்பிக்கிறோன்னு வந்து உட்காந்துட்டாங்க. சரி, இப்போது வந்தவங்கள நம்ம ஏன் வேணான்னு சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு, நீங்கள் வேலை செய்யுங்க, நாங்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய amman கோயிலுக்கே போயிட்டு வந்துடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய புத்துமாரியம்மன் கோயிலுக்கு தாங்க நாங்கள் போயிருந்தோம். அங்கே போனாவே நம்ம எல்லா கோவிலுக்கும் போயிட்டு வந்த ஒரு மன அமைதி நம்மளுக்கு கிடைக்குங்க. அதாவது இங்கே போனோம்னா vinayagar இருப்பார், murugan இருக்கார், அதாவது amman இருக்காங்க, நாகமாமார்கள் இருக்காங்க, அப்புறம் navagiragam இருக்குது, எல்லாமே இங்கே இருக்குங்க. ஒரு அதாவது நம்ம ஊர்காக்கும் தெய்வம்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அவரும் இருக்கிறாரு. இவங்களை சுற்றி நம்ம எல்லாத்தையுமே கும்பிட்டு வந்தாவே நம்மளுக்கு ரொம்ப ஒரு மன அமைதி, திருப்தி எல்லாமே நம்மளுக்கு கிடைக்குங்க. இங்கே இங்கே தாங்க நாங்கள் போயிருந்தோம். போயிட்டு போனதுமே விநாயகரை கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் அம்மனுக்கு உண்டான சிறப்பு தட்டெல்லாம் எடுத்து ஐயா கிட்ட கொடுத்துட்டு, அந்த ஐயா வந்து ஒரு நம்ம தேங்காய் சிறப்பு தட்டெலாம் உடச்சி அவர் நல்லபடியாக ஒரு பூஜை பண்ணி கொடுத்தாருங்க. அதுக்கப்புறம் murugan கோவில் பக்கத்துலேயே இருக்கு இல்லைங்களா, murugan சன்னதிக்கு போயிட்டு அதுக்கப்புறம் வந்து vinayagar இருக்காங்க. அதாவது இன்னொரு விநாயகரும் பக்கத்தில் நாகம்மார்களும் இருக்காங்க. ஃபஸ்ட்டெல்லாம் இல்லைங்க, அது இப்போ தான் கொஞ்ச நாளாக அதை வந்து உருவாக்கியிருக்கிறாங்க அந்த இடத்துல. அங்கே போயிட்டு சாமி கும்பிட்டுட்டு, அங்கே சாமி கும்பிடும்போது சுற்றியும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் நம்ம நட்சத்திரம் இருக்கும் இல்லைங்களா, அந்த ஒவ்வொரு நட்சத்திரக்காரங்களும் எந்த மரத்தை வந்து வழிபட்டால் ரொம்பவும் நல்லதுன்னு சொல்லிட்டு அந்த நட்சத்திரத்தை பே எழுதி அதுக்கு பின்னாடி அவங்களுக்கு எந்த மரத்தை வழிபட்டால் நல்லதுன்னு அந்த மரமும் நட்டு வச்சுருக்காங்கங்க இந்த இடத்துல. சுற்றியும் அதுதாங்க. நான் போயிட்டு என்னுடைய நட்சத்திரத்துக்கு உண்டான மரத்துக்கு ஒரு karpooram ஏற்றிட்டு வழிபட்டுட்டு வந்துட்டேங்க. ஆனால் இந்த இடத்துல வந்து எங்கள் வீட்டுக்காரருடைய ஃப்ரெண்டு சொன்னார், வேப்ப மரமும் அரச மரமும் இருக்கிற இடத்துல குழந்தை இல்லாதவங்க அந்த அரச மரத்தை சுற்றி வந்தால் அவங்களுக்கு வந்து அந்த அரச மரத்தில் இருக்கக்கூடிய தூய்மையான காற்று வந்து அவங்க மேலே பட்டு அவங்கக்கிட்ட இருக்கிற ஒரு கெட்ட கிருமிகள்லாம் அழித்து அவங்களுக்கு ஒரு குழந்தை பாக்கியம் வந்து இந்த அரச மரம் கொடு கொடுக்கும் அப்படின்னு சொல்லி அந்த அண்ணன் சொன்னாருங்க. நான் இத்தனை வருஷத்தில் நான் ஃபஸ்ட் டைம் இப்போ தான் ஒரு ஒரு புதுமையான ஒரு விஷயத்தை நான் கேட்டேன். அது இருக்குங்க, பெரியவங்க சொன்னாங்கன்னா அது உண்மையாக தான் இருக்கும்.
நான் ஏற்கனவே ஷார்ட்ஸ் வீடியோவில் நான் போட்டிருக்கேன். நீங்களும் இது மாதிரி ஏதாவது அரச மரம் இருக்கிற இடத்துல போயிட்டு குழந்தை இல்லாதவங்க கண்டிப்பாக சுற்றி வாங்க, குழந்தை பாக்கியம் கண்டிப்பாக தருவாங்க. அதுக்கப்புறம் வந்து நாகமாமார்கள்லாம் சுற்றிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் வீட்டுக்கு கிளம்பிட்டோங்க. வீட்டுக்கு வந்து ஏதாவது ஸ்பெஷலாக செய்யலான்னு பார்த்தா இந்த கார்பெண்டருங்கெல்லாம் தூளை போட்டு அறுத்து ஒன் வெளியிலே வரக்கூடாதுன்ட்டாங்க. எனக்கு வேறு டஸ்ட் அலர்ஜி இருக்கவும் அப்படி இருந்து எனக்கு உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சுங்க. அதனால் கேக் மட்டும் நாங்கள் வாங்கி ஸ்டூடெண்ட்ஸுக்கும் கொடுத்துட்டோம். சரி வெட்டிங் டேவுக்கு ஏதாவது பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு அம்மாவுக்கு வந்து ஒரு சிக்கன் ரைஸும் கேக்கும் வாங்கி கொடுத்துட்டோங்க.